இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
திண்ணையில் உட்கார்ந்து கொண்டு வெட்டி பேச்சு பேசுகிற மாதிரி வாய்க்கு வந்தபடி எதிர்கட்சி தலைவர் பேசலாமா? அவர் இன்னொரு கட்சி தலைவர் அறிக்கையை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணி அதை அவர் வெளியிட்டு இருக்கிறார். அதிமுகவின் சார்பில் வெளியிட்ட தேர்தல் அறிக்கையில் எடுத்து பட்டியலிட்டு புத்தகமாக வெளியிடுவதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்களா? மக்கள் ஞாபக மறதியால மறந்திருப்பாங்கன்னு தப்பு கணக்கு போடாதீங்க. எதிர்கட்சி தலைவர் அவர்களே, நீங்கள் போடுகிற எல்லா கணக்கும் தப்பு கணக்கு தான். இந்த விழாவில் நான்கு அறிவிப்புகளை நான் வெளியிட விரும்புகிறேன். முதல் அறிவிப்பு, இப்போ சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகமாக இருக்கிற கட்டடம் கட்டப்பட்டு நாற்பது ஆண்டுகளாகி அது பழுதடைந்து இடப்போதாக்குறை இல்லாத சூழ்நிலையில் இருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். அதனால் பல துறைகளோட அலுவலகங்கள் வாடகை கட்டடங்கள்ல கட்டடங்களில் இயங்கிக்கிட்டு இருக்கிறது. அதனால் எல்லா மாவட்ட அலுவலகங்களும் ஒரே இடத்துல சிறப்பாக செயல்படக்கூடிய வகையில் எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கூடுதல் கட்டடம் கட்டப்படும். ரெண்டாவது அறிவிப்பு, சிங்கம்புணரி, திண்டுக்கல் மற்றும் காரைக்குடி நகரங்களுக்கு போகிற வாகனங்கள் திருப்பத்தூர் நகர பகுதிக்குள் வராமல் போகிற வகையில் திருப்பத்தூர் நகரத்துக்கு ஐம்பது கோடி ரூபாய் செலவில் புதிய புறவழிச்சாலை அமைக்கப்படும். மூன்றாவது அறிவிப்பு, கடந்த ஆண்டு மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டு விரிவாக்கப்பட்ட காரைக்குடி மாநகராட்சிக்கு புதிய மாநகராட்சி அலுவலகம் அமைக்க முப்பது கோடி ரூபாய் நிதி உதவி வழங்கப்படும். இப்படி நம்ம அரசு துல்லியமாகவும் துரிதமாகவும் செயல்பட்டு வருது. அதனால தான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் என்னென்ன செஞ்சிருக்கிறோம்னு ஒவ்வொரு மேடையிலும் நான் புள்ளி விவரத்தோடு சொல்லி வரேன். இதையெல்லாம் இன்றைக்கு மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவரால் தாங்கிக் கொள்ள முடியல. என்ன செய்வது? அதனால அவர் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பொத்தாம் பொதுவாக கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றலைன்னு தொடர்ந்து புலம்பிக் கொண்டிருக்கிறார். இருபது விழுக்காடு வாக்குறுதிகளை கூட நிறைவேற்றலைன்னு எரிச்சலோடு புலம்பிக் கொண்டிருக்கிறார். அவரால் நான் கேட்க வரும்போது அவரால் இந்த குற்றச்சாட்டுக்களை நிரூபிக்க முடியுமா? திண்ணையில் உட்கார்ந்து கொண்டு வெட்டி பேச்சு பேசுகிற மாதிரி வாய்க்கு வந்தபடி எதிர்கட்சி தலைவர் பேசலாமா?
மக்கள்கிட்ட உண்மை எடுத்துச் சொல்ல வேண்டிய கடமையும் பொறுப்பும் எங்களுக்கு இருக்கிறது. காரணம், நாங்கள் அரசாங்கத்தில் இருக்கிறோம், அரசை வழிநடத்தி கொண்டிருக்கிறோம். அதனால் புள்ளி விபரத்தோடு உங்களிடத்தில் நான் சொல்ல விரும்புகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கொடுத்த வாக்குறுதிகள் எவ்வளவு? ஐநூற்றி அஞ்சு. நல்லா கவனிங்க, கொடுத்த வாக்குறுதிகள் திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில் கொடுத்த வாக்குறுதிகள் ஐநூற்றி அஞ்சு வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறோம். அந்த ஐநூற்றி ஐந்து வாக்குறுதிகளில் முன்னூற்று எண்பத்தி ஒன்பது வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறோம். இது மிச்சம் இருப்பது எவ்வளவு? நூற்றி பதினாறு. ஆக இன்னும் நூற்றி பதினாறு வாக்குறுதிகளை நிறைவேற்றணும். அரசுல மொத்தம் முப்பத்தி நாலு துறைகள் இருக்கு. ஒவ்வொரு துறைக்கும் ரெண்டு மூணு திட்டங்களை நிறைவேற்ற வேண்டிய அளவில் தான் பாக்கி இருக்கு. நான் அதை ஏற்றுக்கொள்கிறோம், ஒத்துக்கொள்கிறோம், இல்லைன்னு மறுக்கல. இதை தெரிஞ்சும் தெரியாத மாதிரி மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் பேசுகிறாரு. பாவம், அவர் இன்னொரு கட்சி தலைவர் அறிக்கையை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணி அதை அவர் வெளியிட்டு இருக்கிறார், படிச்சுக்கிட்டு இருக்கிறார், பேசிக்கிட்டு இருக்கிறார். பிரபல பத்திரிகைகள் தங்களுடைய இணைய பக்கத்தில் அவரோட காப்பி அடித்த அறிக்கையை போட்டாங்க. இதுதான் அவர் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுக்கள் எப்படிப்பட்ட என்பதற்கு சான்று. இப்போ வாய் சவாடா விடக்கூடிய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்று மற்றும் ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலின் போது அதிமுகவின் சார்பில் வெளியிட்ட தேர்தல் அறிக்கையில் எடுத்து ஒவ்வொரு வாக்குறுதிக்கு கீழேயும் அதை நிறைவேற்றுற நாள், அதுக்கான அரசாணை எண், அதனால் பயனடைந்த விவரம் பட்டியலிட்டு புத்தகமாக வெளியிடுவதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்களா? முழுசா பத்தாண்டுகள் ஆட்சி செஞ்சு தமிழ்நாட்டை அதல பாதாளத்திற்கு தள்ளின மக்கள் மறந்திருப்பாங்கன்னு நினைக்கிறாரு. புது புது கதைகளோடு வரார் எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள். சென்னை முதல் கன்னியாகுமரி வர கடலோர சாலை திட்டம்னு சொன்னாங்களே, நிறைவேற்றுனாங்களா? மகளிருக்கு ஐம்பது விழுக்காடு மானியத்தில் ஸ்கூட்டர் வழங்கப்படும் சொன்னார, யாருக்காவது கொடுத்துருக்கிறாங்களா? எல்லா குடும்ப அட்டைதாரர்களுக்கும் செல்போன் வழங்கப்படும் சொன்னாங்களே, கொடுத்தாங்களா? தென் தமிழகத்தில் ஏரோ பார்க் வந்துடுச்சா? பத்து ஆடை அலங்கார பூங்காக்கள் அறிவிச்சாங்களே, எங்க இருக்கு? நான் இன்னும் கேட்குறேன், ஐம்பத்தெட்டு வயசுக்கு மேலே ஆனவங்களுக்கு இலவச பஸ் பாஸ்ன்னு சொன்னாங்களே, யாராவது அப்படி பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா? பொது இடங்களில் இலவச வைஃபை அப்படின்னு சொன்னாங்களே, எந்த இடத்திலாவது அந்த வசதி ஏற்படுத்தியிருக்காங்களா? இப்படி வெற்று வாக்குறுதிகள் கொடுத்துட்டு தமிழ்நாட்டு வளர்ச்சியை பாழாக்கினவங்க தமிழ்நாடு திகிலாகிடுச்சுன்னு புது பொருளையை இப்போ கிளப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. தவழ்ந்து தவழ்ந்து தமிழ்நாட்டை தரமட்டத்துக்கு அனுப்புனவங்க பொய்களாலும் அவதூறுகளாலும் நம்ம வீழ்த்த முடியுமான்னு பார்க்குறாங்க. உண்மையிலே இன்னைக்கு பேசுகிற எதிர்க்கட்சி தலைவரோட ஆட்சி காலத்தில் தமிழ்நாடு என்ன நிலைமையில இருந்துச்சு? ரெண்டாயிரத்தி பதினொன்று திமுக ஆட்சி காலத்தில் உபரி வருவாய் மாநிலமாக இருந்த தமிழ்நாட்டை ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு முதல் பற்றாக்குறை மாநிலமாக ஆக்கினது அதிமுக அரசு. ரெண்டாயிரத்தி பதினேழு பத்தொன்பது ஆண்டுகளில் இந்தியாவிலேயே அதிக அளவு வருவாய் பற்றாக்குறை என்ற மாநிலமாக தமிழ்நாட்டை தத்தளிக்க விட்டாங்க. இப்படிப்பட்ட இக்கட்டான நெருக்கடியில தான் தமிழ்நாட்டை நாம் மீட்டு இருக்கிறோம். இத்தனைக்கும் அதிமுக ஆட்சி காலத்தில் அவங்க முதுகு வளைஞ்சு சேவை செஞ்ச அவங்களுக்கு இணக்கமான ஒன்றிய அரசு இருந்துச்சு. அப்பவும் எதையும் கேட்டு பெறலை, பதவிக்காக மட்டும் டெல்லிக்கு போனாங்க. ஆனால் நாம் ஆட்சிக்கு வந்ததும் அதே ஒன்றிய அரசு நம்மளை தமிழ்நாடு அரசாக பார்க்காம கொள்கை எதிரிகளா பார்த்து திட்டங்களை முடக்கினாங்க. ஒன்றிய அரசோடு அந்த ஓரவஞ்சனைகளை மீறித்தான் தமிழ்நாட்டை இன்றைக்கு நாம் முன்னேற்றிக்கிட்டு இருக்கோம். ஒன்றிய அரசோட திட்டங்களுக்கும் மாநில அரசோட நிதியை செலவு செஞ்சு திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். இப்போ முந்தைய அதிமுக ஆட்சியோட கையாலாகாத நிர்வாக சீர்கேடு ஒருபுறம், ஒன்றிய பாஜக அரசோட பாராமுகம் ஒரு ஒருபுறம், தமிழ்நாட்டை ஒன்றிய அரசு எப்படி வஞ்சிக்குதுன்னு மாண்புமிகு நம்முடைய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் ரெண்டு நாட்களுக்கு முன்பு விழாவாரியாக பேட்டி கொடுத்திருக்கிறார். ஏற்கனவே சட்டமன்றத்திலும் பேசியிருக்கிறார். ஆனால் எதிர்க்கட்சி தலைவர் அதை காதிலே வாங்குறது இல்லை, அது எதையும் படிக்கிறது இல்லை. ரொம்ப சாதாரணமாக தமிழ்நாடு திவால் ஆயிடுச்சுன்னு சொல்றாருன்னா தமிழ்நாடு திவால் ஆகணும் என்பதுதான் அவருடைய எண்ணமா என்று கேட்க தோணுகிறது. இன்னொன்றும் சொல்லுகிறார், அரசு செய்கிறதெல்லாம் வெட்டி செலவாம். வெட்டி செலவு எதை சொல்றாரு? மகளிர் தொகையை சொல்லுகிறாரா? காலை உணவு திட்டத்தை சொல்றாரா? எதை கொச்சப்படுத்தி இப்படி பேசுகிறார்? மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர்களே, எங்களுக்கு தெரியும் எந்த செலவு செஞ்சா மக்களுக்கு நன்மை என்பது எங்களுக்கு தெரியும். உங்க நிர்வாகத்தை மக்கள் ஞாபக மறதியால மறந்திருப்பாங்கன்னு தப்பு கணக்கு போடாதீங்க. எதிர்க்கட்சி தலைவர் அவர்களே, நீங்கள் போடுகிற எல்லா கணக்கும் தப்பு கணக்கு தான். மக்கள் எங்களோட செயல்பாடுகளையும் மக்களோட திட்டங்களை கணக்கு போட்டு முதல் மதிப்பெண் கொடுக்குறாங்க. அதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை. எங்களுக்கு அது போதும். இன்னொன்று சொல்லுகிறார், திமுக ஆட்சிக்கு பதிமூணு அமாவாசை தான் இருக்குன்னு என்று சொல்லி கேலண்டரை கிழிச்சுக்கிட்டு இருக்கிற போதும். அதுதான் இன்றைக்கு அவருடைய வேலை. இப்போ அவர் இருட்டில் உட்கார்ந்து அமாவாசை எண்ணிக்கிட்டு இருக்காரு, இருக்கட்டும் பரவாயில்ல.
நாம் மக்களுக்கான நன்மைகளை எண்ணி திட்டங்களை செயல்படுத்துவோம். மக்களோட மகிழ்ச்சியை மட்டும் எண்ணி பார்ப்போம். நேற்று நான் சிவகங்கை வந்ததிலிருந்து மக்கள் கொடுக்கக்கூடிய வரவேற்பை, அவர்கள் முகங்களில் தெரிகிற மகிழ்ச்சியை பார்க்கிறப்போ, உதயசூரியன் ஒளியில தொடர்ந்து தமிழ்நாட்டை திமுக தான் என்றும் ஆளும் ஆளும் என்று கூறி மக்களுக்காக என்றும் உழைப்போம் உழைப்போம் என்று சொல்லி நான் உங்களை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். உங்களுக்காக, உங்களுடைய பிரச்சனைகளுக்காக, உங்களுடைய நன்மைகளுக்காக வீட்டிற்கு ஒவ்வொருவருக்கும், ஒவ்வொரு வீட்டிற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசுடைய சாதனை சென்று கொண்டிருக்கிறது. ஆக அது தொடரும் தொடரும் என்பதை மீண்டும் மீண்டும் எடுத்துச் சொல்லி, திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில என்றைக்கு மக்களோடு இருந்து பணியாற்றக்கூடிய ஒன்றுதான் என்பதை மீண்டும் உங்களுக்கு நினைவுபடுத்தி, மக்களுக்காக என்றும் உழைப்போம் உழைப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.